எங்களுடைய சங்கத்தின் ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கத்தின் திருவிளக்கு பூஜை பொறுப்பாளர் ஒருங்கிணைப்பாளர் அன்பர் சுரேஷ் அவர்கள் இப்பொழுது உங்கள் முன்பு வந்து தான் கண்டும் கேட்டும் உணர்ந்த குருநாதர் அவர்களுடைய பெருமையை, ஞானியர்களுடைய பெருமையெல்லாம் ஒரு சில நிமிடங்களிலே நமக்கு விளக்கித்தர இருக்கின்றார்கள்.
ஓம் agathiar திருவடிகள் போற்றி. ஓம் குருநாதர் திருவடிகள் போற்றி. இங்கு சென்னையில் நடக்கக்கூடிய வள்ளுவர் கோட்டத்தில் நடக்கக்கூடிய திருவிளக்கு பூஜைக்கு வருகை புரிந்திருக்கும் தாய்மார்களுக்கும் பெரியோர்களுக்கும் ஆன்மீக அன்பர்களுக்கும் அனைவருக்குமே துறையூர் ஸ்ரீ அகத்திய சன்மார்க்க சங்கம் சார்பாக அடியனுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்பெல்லாம் எனக்கு பேச வாய்ப்பளிக்கிறாங்களோ அப்பெல்லாம் நான் ஒரு உண்மை சம்பவத்தை தான் உங்ககிட்ட பகிர்ந்துட்டு இருக்கேன். ஏன் உண்மை சம்பவத்தை உங்ககிட்ட பகிர்ந்துருக்கேன்னா, ஞானிகள்னா யாரு, அங்க ஓங்காரக்குடிலில் ஆசான் அவங்க யாரு, எப்பேற்பட்ட தன்மை வாய்ந்தவர்கள்னு உங்களுக்கு தெரியணும். அதுக்கு தான் ஒரு உண்மை சம்பவத்தை உங்ககிட்ட பகிர்ந்துருக்கேன். இப்பொழுது ஒரு சுருக்கமாக ஒரு உண்மை சம்பவத்தை தான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க போறேன். திருச்சியில ரவிக்குமாருங்கிற ஒரு நண்பர் ஐயா கிட்ட ஒரு 20 வருஷமா வந்துட்டு இருக்கார். அவரு ரயில்வேல சூப்பரண்டா இருக்காரு. அவர் வார வாரம் வந்து ஐயாவை தரிசிட்டு போயிட்டு இருப்பார். அவருக்கு 2 தம்பிங்க. அதுல ஒரு தம்பி பாஸ்கர்னு பேரு, கரூர் வைசியா பேங்க்ல வேலையில் இருக்கார். ரவிக்குமார் அவங்க அப்பாவோட கீழ்த்தளத்திலையும் பாஸ்கர் மேல குடியிருக்காரு. அவர் ஸ்போர்ட்ஸ்மேன், ஸ்போர்ட்ஸ் கோட்டால தான் பேங்க்ல அவருக்கு வேலை கிடைச்சது. ஒரு ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா ஷட்டில் காக் பிளேயர் விளையாட போறதுக்கு அவர் தயாரா இருக்காரு. அந்த ட்ராக் சூட் போட்டு தயாரா கீழே இறங்கி வரலான்ட்டு தயாரா இருக்க முதல்ல உடம்பு பூரா திடீர்னு வேர்த்திருக்கு. அவருக்கு புரியல. அவருக்கு ஒரு 40 வயசு தான் இருக்கும். வேர்த்தோனுமே சரின்னு கூட துண்டு எடுத்து தொடச்சிட்டு ஃபேனக்கல்ல உட்காந்துருக்காரு. அதுக்கப்புறம் மீண்டும் வேர்த்து நெஞ்சு அடைக்கிற மாதிரி இருக்குன்ட்டு வந்தோடனே உடனே அவங்க அண்ணன்ட்ட கீழே இறங்கி வந்து விஷயத்தை சொல்லியிருக்காரு. உடனே இவரு இவ்வளவு தூரம் வேர்க்குதுன்னு சொல்லிட்டு இவருமே ஃபேன்ட்ட உட்கார வச்சு பார்த்துருக்காரு. ஒன்றும் சரி வரல. உடனே பக்கத்தில் இன்னொரு தம்பி இருக்காரு. தம்பி நம்ம இதுக்கு நம்ம தம்பிக்கு இது மாதிரி இருக்கு, உடனே கார் எடுத்துட்டு வான்னு சொன்னார். இவங்களுக்கு தெரிஞ்சவங்க ஹாஸ்பிட்டல்லாம் ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க. அங்கே அவங்க எல்லாம் தயாராக இருக்காங்க.
உடனே குருநாதர்கிட்ட ஃபோன் பண்ணி, ஐயா என் தம்பிக்கு இந்த மாதிரி இருக்கு, நீங்க தான் அவனை காப்பாற்றணும், குடும்பஸ்தன், அவனுக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா பிள்ளை குட்டிலாம் நடுத்தரில் தான் வந்து நிற்கும், சிறு வயசு அப்படின்னு சொன்னார். ஐயா வந்து பயப்படாதப்பா, ஞானிகள் ஆசி இருக்கு, உனக்கு நல்லா நடக்கும், ஒன்றும் பிரச்சனை இருக்கா, சரியா போயிடும், தைரியமா இரு அப்படின்னு சொன்னாங்க. சொல்லிட்டு இருக்கும் போதே அவருக்கு இன்னும் அதிகமா வேர்க்க ஆரம்பிச்சது. அதிகமா இருக்க இருக்க அதிகமா வேர்த்துச்சு. அதுங்களையும் கார் வந்துடுச்சு. கார் வரும் போதுல இவனுக்கு கைத்தாங்களா ரவிக்குமாரும் அவங்க அப்பாவும் ரெண்டு பக்கம் இருந்து பிடிச்சி தூக்கி அவனை கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போகும்போதுல இவரை தூக்கும் போதிலே பார்த்தீங்கன்னா அவர் கை கால்லாம் சேல் லேசா கொஞ்சமா இலக்கரமா இருக்கு, கண்ணு மேல சொருகுது. வாசப்படிக்கிட்ட போறாங்க, தலை கீழே வந்து தோன்றுச்சு. ஒரு உடம்புல வந்து உயிர் இருக்கக்கூடிய ஒரு சிம்டம்ஸே இல்லை, தோண்டு கீழே விழுந்துடுச்சு. விழுந்தோம் தலை தொங்குனோடனே இவரு ரொம்ப பதட்டு போய் உடனே ஐயாவுக்கு உடனே ஃபோன் பண்ணி, என்னங்கய்யா அப்படி விட்டுட்டீங்களே ஐயா, கை விட்டுட்டீங்களே ஐயா, என் தம்பி தலை தொங்கிடுச்சிங்கய்யா, ஒண்ணுமே இல்லைங்க, அவன் உடம்புல ஒண்ணுமே இல்லைங்கன்னு சொல்லிட்டு பதறாரு. அப்ப ஐயா சொல்றாங்க, குருநாதர் அரங்கமகா தேசிக சுவாமிகள் சொல்றாங்க, பதட்டப்படாதப்பா, பயப்படாத, ஞானிகள் இருக்காங்க, நீ ஒண்ணு இல்லை, நீ அகத்தீசான்னு அவன் கத்துல அவன் காயில கத்து, அதுக்கப்புறமே அவனுக்கு ஒரு புத்துணர்ச்சி ஏற்படும் அப்படின்னாங்க. இந்த ரவிக்குமார் பார்த்தீங்கன்னா ஒரு அதந்து பேச மாட்டார். எங்கள்கிட்ட பேசும்போதே ரொம்ப மெதுவாக தான் பேசுவார். கொஞ்சம் நல்லா கவனமாக கேட்டால் தான் அவர் பேசுறதை புரியும். அவரோட குணமே அது மாதிரி. அப்பேற்பட்ட ஆளு வாசலுக்கு கேட்டுக்கிட்டு போயிட்டா போனவர் இந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் அகத்தீசான்ட்டு அவர் கத்துன கத்து அவங்க தெருவே கூடிடுச்சு, ஏதோ பிரச்சனைன்னு சொல்லி. இந்த ஒரு வார்த்தை அகத்தீசான்னு அவர் கத்துனதுதான் உங்களுக்கெல்லாம் தெரியும், ரோபோன்னு சொல்லி. அந்த ஒரு இயந்திர மனிதன் எப்படி செயலாக்கம் ஆகிறானோ அதே மாதிரி அவர் உடம்புக்கு வந்துச்சு. தொங்கிட்டு இருந்த தலை அப்படி நிமிர்ந்தது, கையை தோண்டிருந்த கை வெறப்பாச்சு, காலு வெறப்பாச்சு. ஆனவனுமே இவங்களுக்கு ஒரு பயம் வந்துருச்சு. ஏன்னா அவர் பார்வையே ஒரு மாதிரி ஒரு முரட்டுத்தனமான பார்வையா இருந்தது. அவர் வந்து இவங்க ரெண்டு பேரும் பிடிச்சிட்டு இருந்த வந்து இப்படி இப்படின்னு பார்த்தாரு பாருங்க, ரெண்டு பேரும் பயந்துட்டு விட்டுட்டாங்க. சரின்னு போய் கார் கதவை திறக்கிறாங்க. மனுஷன் மாதிரியே நடக்கல, ஒரு இயந்திர மனிதன் மாதிரியே அப்படியே நடந்து போய் கார்ல ஏறி படுத்துட்டாரு. கதவை மூடிட்டாங்க, ஹாஸ்பிட்டல் போயாச்சு. ஹாஸ்பிட்டல்ல இவங்க போனவங்களே ஸ்ட்ரக்சர் தயாரா இருக்கு. கதவை திறக்கிறாங்க, அப்படியே இயந்திர மனிதன் மாதிரி இப்படி ஏந்திரிக்கிறாரு, கையை கால் இந்த மாதிரி நடந்து போயிட்டு அந்த ஸ்ட்ரெச்சர்ல படுத்துக்கிட்டாரு. அப்புறம் டாக்டர் சொல்றாங்க, நல்ல வேலை இந்த அளவுக்கு நீங்க சீக்கிரமா கூட்டு வந்ததுனால சரியா போச்சுன்னு சொல்லி அவருக்கு ஆஞ்சியோபிளாஸ்ட் செஞ்சு இப்ப திரும்ப அவர் வந்து பூர்ண குணமடைந்து வேலைக்கு போயிட்டு இருக்காரு. சேர்த்து செய்யுங்கள், விடாமல் சேர்த்து செய்யுங்கள். உங்களுக்கோசரம் உங்க குடும்பத்துக்கோசரம் இந்த பூஜையை செய்யுங்கள். ஒன்னு இல்ல 10 கோரிக்கை வைங்க, கம்மியாலாம் வைக்காதீங்க, 10 வைங்க. உங்க சீனியாரிட்டி படி ஒன்னு ஒன்னா வைங்க. 3 மாசம் தொடர்ந்து செஞ்சீங்கன்னா நிச்சயமாக சத்தியமாக உங்க அனைத்து கோரிக்கை நிறைவேறும்னு சொல்லி பேச வாய்ப்பதற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.